Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மளுடைய சிறப்பு நேர்காணலில் OPS ஆதரவாளர் marudhu alaguraj இணைஞ்சிருக்காரு. அவரோட பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது, வாங்க பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சந்தோஷ், நல்லா இருக்கேன்.
தேர்தல் காலம், தேர்தல் வேலைகள்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
ஆமாம், மிக வேகமாக போயிட்டுருக்கு, மிக உற்சாகமாக போயிட்டுருக்கு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களின் உரிமையை மீட்பதற்கான சுற்றுப்பயணங்கள் மாநிலம் முழுவதும் பரபரப்பாக நடந்துகிட்ருக்கு. கூட்டணிக்கான ஒத்திவைப்புகள் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் எதிர்பார்த்தது போலவே அனைத்து இந்திய அதிமுகவுக்கான விடிவு காலமும் ஒரு வசந்த காலமும் தொடங்கும் என்று நம்புகிறோம்.
நீங்கள் இதை ஆரம்பிக்கும் போது இப்போ OPS சொல்கிறாரு வந்து நாங்கள் இன்னும் பாஜக கூட்டணியில் தான் இருக்கோம், நாங்கள் வெளியில் வரலை அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி மூன்றாவது முறையாக மோடி ஆட்சியை வந்து மக்கள் விரும்புகிறாங்க, வடநாட்டில் மட்டும் இல்லை இங்கே தென் தமிழகத்துலையுமே நிறைய பேர் விரும்புகிறாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்களை சொல்கிறாரு. நீங்கள் பாஜகவுக்கு ஒரு நேசக்கரம் வீசுகிற மாதிரி இருக்குது, பட் ஆனால் பாஜக EPS side போகிறாங்களோ அப்படின்ற ஒரு கேள்வியும் வந்துருக்கு.
அவர்கள் என்னை பொறுத்தவரை இந்த தேசத்திற்கு ஒரு 10 ஆண்டு காலம் நல்ல ஆட்சியை தந்திருக்கக்கூடிய நரேந்திர மோடி மீண்டும் மூன்றாவது முறையாக பாரத பிரதமராக தொடர வேண்டும் என்கின்ற கருத்து தான் நாடு தழுவிய அளவில் இருக்கிறது. தேசத்தின் கருத்து அதுவாகத்தான் இருக்கிறது. காரணம், நிறையும் குறையும் நிறைந்ததாக ஒரு ஆட்சி இருக்கும். ஆனால் மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தன் தகுதியான் வென்று விடல் என்று சொல்வார்கள். குணம் நாடி குற்றம் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொள் என்று சொல்வார்கள். குறையையும் நிறையையும் அளவிட்டு பார்க்கிற போது மோடியின் அரசாங்கம் இந்த தேசத்திற்கு ஒரு மரியாதையை தந்திருக்கிறது, ஒரு வரி ஒழுக்கத்தை கொடுத்திருக்கிறது, தேசத்தின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தியிருக்கிறது. இவை யாவிற்கும் மேலாக இந்திய தேசத்திற்கு வெளியே இந்தியாவின் மரியாதையை உச்சத்திற்கு கொண்டு வந்திருக்கிறது. ஊழல் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது. காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் நடந்த நிலக்கரி ஊழல், ஸ்பெக்ட்ரம் ஊழல், காமன்வெல்த் ஊழல் என்று வரிசை கட்டி புட்டீசுகளாக புறப்பட்ட ஊழல்கள் எல்லாம் இப்பொழுது கிடையாது. எதிர்ப்பவர்களால் கூட மோடியின் அரசாங்கத்தின் மீது ஊழல் சொல்ல முடியவில்லை, ஊழல் குற்றச்சாட்டுகளை வைக்க முடியவில்லை. ஆக இந்திய தேசத்திற்கு ஒரு நல்ல ஆட்சியை இயன்றவரை, குறைகளும் இருக்கலாம், குறைகள் இல்லாமல் ஒரு அரசாங்கம் இருக்க முடியாது. ஆக மோடி தான் மீண்டும் பிரதமராக வர வேண்டும். இன்னொன்று, பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசியல் கோட்பாடுகளிலே ஒருவருக்கு 2 முறை தான் வாய்ப்பு தருவார்கள் என்பதை கடந்து மூன்றாவது முறையாக அவருக்கு தரப்படுகிற வாய்ப்பு என்பது இந்த தேசம் அவருக்கு செலுத்தக்கூடிய ஒரு நன்றியாக, ஒரு குட் ஃபேர்வெல்லாக இருக்கணும். அவருக்கு ஒரு நல்ல ஒரு மரியாதையை கொடுத்து இந்த 5 ஆண்டு காலத்தை அவர்கள் கையிலே ஒப்படைத்து அவருக்கு அதற்கு பிறகு ஒரு சரியான விடைபெறுதலை அவருக்கு கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான கருத்து மக்களிடம் பெருகி வருகிறது. ஸோ அந்த அடிப்படையில் 100% பிரதமர் அவர்தான் அப்படின்ற நிலையில் எங்கள் கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் OPS அவர்களை பொறுத்தவரை பாஜக 4.5 வருடங்கள் அதிமுக அரசாங்கம் இங்கே நிலைப்பதற்கு, நீடிப்பதற்கு ஒரு உற்ற தோழனாக பாஜக இருந்தது என்பதை யாரும் மறுக்க முடியாது. 11 மருத்துவக் கல்லூரிகளுக்கு அப்போ அனுமதி கொடுத்தது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டங்கள் வாயிலாக மாநிலத்திற்கு போதிய அளவுக்கு நிதி ஒதுக்கீடு செய்தது. தமிழகத்தினுடைய 726 கிலோமீட்டர் நீளமுள்ள ஒரு நீண்ட கடற்கரை, அந்த கடற்கரைகளெல்லாம் ஒரு காலத்தில் பாருங்கன்னா இங்கிருந்து படகுகளெல்லாம் சென்று பாடைகளாக திரும்பும். இன்றைக்கு அமைதியாக இருக்கிறது. மீனவர்கள் எல்லாம் பாதுகாப்பாக இருக்கிறாங்க. தமிழகத்திற்கு பாரதிய ஜனதா கட்சியின் அரசாங்கத்தால்
இவ்வளவு நன்மைகள் இருக்கு,
நிறைய நன்மைகள் கிடைத்திருக்கிறது. இன்னும் தேவைப்படும் விஷயங்கள் இருக்கலாம், ஆமாம்.
கேட்டு வரலாம்.
ஆனால் கூடுதலாக நன்மைகளை இந்த மாநிலம் பெற்றிருக்கிறது. அப்படி இருக்கிற போது அதைவிட முக்கியம், புரட்சித் தலைவி அம்மாவின் மரணத்திற்கு பிறகு அதிமுகவினுடைய அரசுக்கு ஏற்பட்ட நெருக்கடிகள், அரசியல் நெருக்கடிகள் இவற்றையெல்லாம் களைந்து ஒரு தோழனாக நின்று இந்த ஆட்சி நிலைப்பதற்கும் நீடிப்பதற்கும் உறுதுணையாக நின்ற பாரதிய ஜனதா கட்சி.
நீங்க தோழன்னு சொல்றீங்க, ஆனால் விமர்சனம் வந்து பாஜகக்கு கீழே அதிமுக வந்துருச்சு. இது ஒரு சுயேட்சையா எம்ஜிஆர் ஜெயலலிதா வச்சிருந்த கட்சியை அவங்களுக்கு கீழே போய் அடமானம் வச்சுட்டாங்கன்னு பல விமர்சனங்கள் அந்த காலகட்டத்தில் வந்துச்சு, இப்பயும் இருக்கு. அது
அதாவது ரெண்டு விஷயம் சகோதரர், ஆளுமை இல்லாத தலைமை, இந்த கரிஷ்மா இல்லாத லீடர்ஸ் காலத்தில் இது போன்ற விமர்சனங்கள் வரத்தான் செய்யும். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அரசியலுக்கு வந்த காலத்தில் கூட நரசிம்மராவின் பிடியில் இருக்கிறார், காங்கிரஸ் கட்சியின் கட்டுப்பாடு இருக்கிறார் என்ற விமர்சனங்கள் எழுந்தது. அதற்கு பிறகுதான் அவர் அம்மா அவர்கள் அன்றைக்கு 91ல் 11 சீட்டை மட்டும் அம்மா வச்சுக்கிட்டு பாராளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சிக்கு 29 சீட்டை கொடுத்தாங்க. பாண்டிச்சேரி உட்பட 40 தொகுதிகளில் 11 மட்டும் தான் வச்சுக்கிட்டு 29 தொகுதியை காங்கிரஸ்கிட்ட கொடுத்தாங்க.
11
காங்கிரசின் கட்டுப்பாட்டுக்கு புரட்சி தலைவி அம்மா போய்விட்டார் என்றெல்லாம் விமர்சனங்கள் வந்தது. அதாவது என்னை பொறுத்தவரை அரசியல் என்பது என்ன? காலச்சூழலுக்கு ஏற்ப நெளிவு சுழிவோடு நடந்து தங்கள் இயக்கத்தையும் தங்கள் இயக்கத்தினுடைய எதிர்காலத்தையும் உறுதிப்படுத்துவதற்கு பெயர் தான் சாதுரியம் அரசியல். ஸோ அந்த அடிப்படையில் அண்ணன் OPS அவர்களை பொறுத்தவரை இன்றைக்கு நட்போடு இருக்கக்கூடிய பாஜகவோடு இணைந்த அரசியலை செய்து இன்றைக்கு அதிமுக பல பிளவுகளை சந்தித்து நெருக்கடிகளிலே சிக்கி தவிக்கிறது. இந்த காலகட்டத்தை மாற்றி மீண்டும் பொலிவோடு 2026 அதிமுக தலைமையிலே ஒரு ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்கின்ற ஒரு சாதுரியமான அரசியலை அவர் முன்னெடுக்கிறார்.
எனக்கு அது புரிஞ்சுக்க முடியுது சார். ஓபிஎஸ் அவங்களோட நிலைப்பாடு இன்னைக்கு ஓரளவுக்கு நட்பாக இருக்கக்கூடிய தமிழகத்துக்கு நன்மை தரக்கூடிய கட்சியாக பாஜக இருக்குன்ற விஷயங்கள்லாம் எனக்கு புரியுது. பட் ஆனால் அவங்களோட பார்வை அவங்களோட எதிரணின்னு சொல்லப்படக்கூடிய ஓபிஎஸ் பக்கம் இருக்கா அப்படின்ற கேள்வி இருக்கு.
இல்லை, பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை எந்த ஒரு அரசியல் கட்சியும் ஒரு கட்சிக்கு பின்னாலே நிற்பதற்கு ஆசைப்பட மாட்டார்கள்.
அவர்கள் தமிழகத்திலே ஆட்சியை பிடிக்க வேண்டும், தமிழகத்திலே முதலமைச்சர் இருக்கையை பிடிக்க வேண்டும் என்றெல்லாம் தான் அவர்கள் திட்டமிடுவார்கள். அதை எப்படி நாம் குற்றம் என்று சொல்ல முடியும்? அவர்கள் திட்டம் அவர்கள் செதுக்கிறார்கள். நான் என்ன நினைக்கிறேன், நம்மை நாம் பலமாக வைத்துக் கொண்டு விட்டால் அயலாரை பற்றி, அண்டை அயலாரை பற்றி நாம் அச்சப்படுவதற்கோ கவலைப்படுவதற்கோ தேவையில்லை. பாரதிய ஜனதா கட்சி இன்றல்ல, பல காலமாக முயற்சிக்கிறது. காங்கிரஸ் கட்சியோடு தான் நாங்கள் காமராஜர் ஆட்சியை கொண்டு வருவோம் என்று சொல்லிக்கொண்டே தான் திமுகவோடு இருக்கிறார்கள். ஆக கனவு காண்பது என்பது எல்லோருக்கும் உரிமை உண்டு. அந்த கனவை நனவாக்குவதற்கு திட்டமிடுவதற்கும் அவர்களுக்கு உரிமை உண்டு. ஆக அவர்களுடைய திட்டம் அதுவாக இருந்தாலும் நம்மை நாம் பலப்படுத்திக் கொண்டு விட்டால் நாம் யாருக்கும் அச்சப்பட வேண்டியதில்லை. இன்றைக்கு எடுத்துக்கொள்ளுங்கள், அதிமுகவுக்கு வந்திருக்கும் சோதனைக்கு யார் காரணம்? பாரதிய ஜனதா கட்சி கூப்பிட்டு கட்சியை உடைங்கள் என்று எடப்பாடியிடம் சொன்னதா? சொல்லுங்க பார்க்கலாம். சொல்லலையே. ஒற்றுமையோடு இருங்கள் தான் அவங்க சொன்னாங்க.
ஓபிஎஸ் அதை தான் எதிர்பார்த்தாரு அப்படின்னு சொல்றோம்.
இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தன் கட்சியையும் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறது, தன் கூட்டணி கட்சிகளையும் பக்கத்தில் வைத்திருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் கூட்டணியையும் விசாலப்படுத்துகிறது. காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், இடதுசாரிகள், இஸ்லாமிய இயக்கங்கள் இவற்றோடு இன்னைக்கு மக்கள் நீதி மய்யமும் கூட சேருது. அதிகாரம் கையில் இருக்கிறது, கட்சி கட்டுப்பாட்டில் இருக்கிறது, கூட்டணி கட்சிகளையும் அதிகப்படுத்துகிறார்கள். இதுதான் தலைமை. ஆனால் இதற்கு நேர் எதிராக திராவிட முன்னேற்ற கழகத்தை எந்த காலகட்டத்திலும் திமுகவின் வாக்கு வங்கியை விட ஒரு 5% கூடுதலாக தனிப்பட்ட கட்சியில் பெரிய கட்சி என்று சொன்னால் அதிமுக தான். அப்படி ஒரு கம்பீர மிடுக்கோடு நின்ற அதிமுகவை இன்றைக்கு பல கூறுகளாக சிதைத்ததற்கு யார் காரணம்? நீங்க நினைச்சு பாருங்க. இப்ப இந்த கட்சி உடையாம இருந்ததுன்னு வச்சுங்க, இந்த அதிமுக உடையவில்லை, ஒற்றுமையோடு இருக்கிறது என்று சொன்னால் 2026 நம்ம முதலிடத்துக்கு போக முடியும் அப்படின்ற கற்பனை பாஜகவுக்கு வராது, ஆசை வராது. அதற்கு பிறகு இன்னைக்கு புதிய கட்சிகள் புறப்பாடு செய்கிறது. நடிகர் விஜய் கட்சி தொடங்குகிறார். ஒருவேளை அதிமுக கம்பீரத்தோடு ஒற்றுமையோடு இருந்திருந்தால் அவர் கட்சி தொடங்குவாரா என்று தெரியாது.
வர்றதுக்கு வாய்ப்பு.
ஒருவேளை தொடங்குவதை கூட தள்ளி போட்டிருக்கிறார். ஆக பிறருக்கெல்லாம் வாயிலே எச்சீர் ஊறுவதற்கு யார் காரணம்? எடப்பாடியின் அரசியல் பிழை காரணம்.
அவர் அதாவது கட்சியவே அடமானம் வைக்கிற அளவுக்கு வந்துட்டார். அதிமுக வந்து வலுவிழந்து திமுகவுக்கு முன்னாடி கொஞ்சம் இறங்கி போனாலும் பரவாயில்ல, நான் முன்னாடி வரணும் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்துட்டாரான்னு நினைக்கிறீங்க.
அதுதான். அதாவது ரெண்டு விஷயங்க. நான் வளமாக இருக்க வேண்டும், நான் வலிமையாக இருக்க வேண்டும், இந்த கட்சிக்கு நான் தலைவனாக இருக்க வேண்டும் என்று நினைத்த அவர் இந்த கட்சியை அழித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை பற்றி அவர் கவலைப்படவில்லை. அவர் சிறந்த தலைவனாக இருந்திருந்தால் 8-9 தேர்தலில் தோல்வி. எடப்பாடி அரசியலிலே முன்னெடுத்து ஆளுமையை தன் அதிகாரத்துக்குள் எல்லாம் வர வேண்டும் என்று பேராசை பிடித்து அவர் எடுத்த முடிவுகள் அத்தனையும் அதிமுகவுக்கு தோல்வியை கொடுத்தது. 2017 தொடங்கி எடுத்து பாருங்க, இடைத்தேர்தல்களில் தோல்வி, உள்ளாட்சி தேர்தலில் தோல்வி, நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் தோல்வி, ஈரோடு கிழக்கு தேர்தலில் தோல்வி, நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வி, கிட்டத்தட்ட 8-9 தேர்தல்களை தொடர்ந்து தோற்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் கட்சியை என்னிடம் ஒப்படைத்து சின்னமெல்லாம் என் கையில் கிடைத்து விட்டால் நான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் போல உருவெடுப்பேன். திண்டுக்கல் இடைத்தேர்தலில் 73 திராவிட முன்னேற்ற கழகம் ஆளுங்கட்சியாக இருந்தது. அதனை மூன்றாம் இடத்திற்கு தள்ளிவிட்டு பிரம்மாண்ட வெற்றியை எம்ஜிஆர் பெற்றார். இரண்டாம் இடத்துல கம்யூனிஸ்டாக வந்துச்சு. ஸோ அந்த எம்ஜிஆர் கூட நான் ஈரோட்டில் ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்லி பேராசையோடு அவர் சொன்ன உத்தரவாதத்தை, அவர் கொடுத்த உறுதியை பாஜக கூட நம்பியது. ஒருவேளை எடப்பாடிக்கு மாபெரும் செல்வாக்கு இருக்கிறது போல, சரி இவர் கேட்பதையெல்லாம் செய்து கொடுக்கலாம், என்ன வேண்டும் உங்களுக்கு? எனக்கு இரட்டை இலை சின்னம் வேண்டும், கொடு. அதற்கு பிறகு என்ன வேண்டும்? போட்டியிலிருந்து ஓபிஎஸ் விலக வேண்டும். சரி, நாங்கள் பேசுகிறோம். ஓபிஎஸ்ஐ பொறுத்தவரை தன் நலத்தை விட இந்த கட்சியின் நலம் பெரிதென்று நினைப்பார். அவரிடம் பேசுகிறோம். அண்ணாமலையும் வருகிறார்கள், சிடி ரவியும் வருகிறார்கள். அண்ணன் ஓபிஎஸ்ஐ சந்தித்து பேசுகிறார்கள். அண்ணன் சிரித்து கொண்டே செல்கிறார். எடப்பாடியினுடைய ஆசை நிஜத்திற்கு மாறானது. அவர் வந்து கற்பனை மாலில் சிறகடித்து பிறக்கிறார். தான் அதிமுகவின் அதிபராக இருந்து கொண்டு இரட்டை இலை சின்னத்தை கையில் காட்டினால் எம்ஜிஆர் போல அம்மா போல் நினைத்துக் கொண்டு மக்கள் வாக்களிப்பார்கள் என்று அவர் நினைக்கிறார். அவர் நினைப்பதை நீங்களும் நம்பிக்கொண்டு என்னை போட்டியிலிருந்து விலகச் சொல்கிறீங்க, பரவாயில்லை. இந்த கட்சியை, இந்த எடப்பாடியை தமிழ்நாட்டு மக்களும் அதிமுக தொண்டர்களும் ஒருமுகமாக எம்ஜிஆர் போல ஏற்றுக்கொண்டால் அதில் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் அப்படி நம்பவில்லை, இருந்தாலும் உங்கள் நட்புக்கு தோழமைக்கு நான் மரியாதை கொடுக்கிறேன் என்று சொல்லி எங்கள் வேட்பாளரை திரும்ப பெறுகிறார். அதற்கு பிறகு என்ன, டிடிவி தினகரன் குக்கர் சின்னத்திலே போட்டியிடக்கூடாது, அவரை விலகச் சொல்லுங்கள். அவரையும் விலகச் சொல்லியாச்சு. அனைத்து ஏற்பாடுகளும் ஈரோட்டு கிழக்கு தேர்தலில் செய்து கொடுத்ததற்கு பிறகு 68,000 ஓட்டுகள் வித்தியாசத்தில் காங்கிரஸ் கட்சியிடம் தோற்கிறார்.
எஸ், திமுக கூட கிடையாது.
நல்லா பாருங்க, காங்கிரஸ் கட்சியிடம் 68,000 ஓட்டுகள் வித்தியாசத்தில் கட்டுத்தொகையை காப்பாற்றுவதற்கு 10வது சுற்று வரை காத்திருந்து முட்டி போட்டு மொழி விதுங்கக்கூடிய நிலை வந்தது. அப்பதான் பிஜேபி புரிஞ்சுக்கிச்சு, இவர் ஒரு அட்டைக்கத்தி, இவரிடம் சுய செல்வாக்கு இல்லை, இவருக்கு நட்சத்திர அந்தஸ்து கிடையாது, நீ முகம் காட்டு தலைவா, நாங்கள் நகம் நீட்டுகிறோம் என்று சொன்ன புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இவர் இல்ல.
பாஜக அவ்வளவு நாள் ஆயிருக்கு அதை கண்டுபிடிக்கிறதுக்கு.
இல்ல, அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு, இவருக்கு புரிய வைக்கணும்னு பார்த்தாங்க. உனக்கு செல்வாக்கு இல்லை என்று எனக்கு தெரியும் ஐயா, நீ நம்ப மாட்டுகிற, உன்னை நீ உணர்வதற்கான வாய்ப்பை நான் தருகிறேன் என்று அவர்கள் கொடுத்தார்கள். வான்வெளியில் வட்டமிட்டு ஹெலிகாப்டரில் அப்படி கை காட்டிட்டு போனா போதும், பெட்டி எங்கும் அதிமுகவின் இரட்டை இலைகள் குத்தி குமித்து விடுவார்கள். அது அம்மாவின் காலம். அப்படிப்பட்ட நிலையில் 8 தோல்வி எடப்பாடிக்கு தன்னை உணர்த்துவதற்கான சந்தர்ப்பத்தை ஈரோட்டு கிழக்கு தேர்தலை பாஜக கொடுத்தது. அடப்பாவீங்களா, அருமையான கட்சி, ஒன்றுபட்டு நின்றால் நாங்களும் உங்களோடு சேர்ந்தால் தமிழ் மாநில காங்கிரஸ், ஐஜேகே, பாஜக, இது பாமக, தேமுதிக அனைத்தையும் ஒன்று சேர்த்து ஒரு தோரணத்தை கட்டிவிட்டால் 1998 30 தொகுதி ஜெயிச்சாங்க. அப்பொழுதும் திமுக ஆட்சி. அப்போ பாஜகவுக்கு தமிழ்நாட்டில் பெரிய களம் இல்லை. வாஜ்பாயவே ரொம்ப பேர் பாயான்னு கேட்டான்.
ஜனசங்கத்திலிருந்து அரசியல் கட்சியாக உருவாகி வந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு தமிழகத்திலே களம் அமைக்காத காலத்திலேயே 30 தொகுதி ஜெயிச்சாங்க. அதே போன்ற ஒரு காலத்தை இப்பொழுது பாஜக கடுமையாக வளர்ந்திருக்கிறது, மறுப்பதற்கில்லை. ஓடி ஓடி உழைக்கிறார், நடந்து நடந்து குட்டையாகி போகும் அளவுக்கு அண்ணாமலையின் அபரிதமான முயற்சி பாஜகவை அடுத்த நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறது என்பதில் மறுப்பதற்கில்லை. ஆக இப்போ என்ன பிரச்சனைனா, பாஜகவின் கவலை எல்லாம் ஒன்றுபடுவதற்கு வாய்ப்பு கொடுக்கிறார்கள், ஒன்றுபடுங்கள் என்று நிர்பந்தப்படுத்துகிறார்கள் அல்லது விரும்புகிறார்கள். இதனை எடப்பாடி ஏற்க மறுக்கிறார். எடப்பாடி வெகு காலமாகவே அவர் திமுகவின் பிணை கைதியாக இருக்கிறார்.
அவர் திமுக பி டீம்னு சொல்றீங்களா?
திமுகவின் பி டீம் இல்ல, அவர் திமுகவின் பினாமி. இன்னும் சொல்ல போனால் திமுகவின் அரசியல் தான் எடப்பாடி. திமுகவின் ஒரே அரசியல் நம்பிக்கை திமுக எடப்பாடி தான். ஏய்யா திமுக கேட்குறோம், என்னையா ஆட்சி ரொம்ப கேவலமாக இருக்கு, எங்கே பார்த்தாலும் மக்கள் கோபமாக இருக்காங்களே. பரவாயில்ல சார், எங்களுக்கு எடப்பாடி இருக்கார் சார். அண்ணா திமுக காரங்க அண்ணா திமுகவை அவர் உடைத்து வைத்திருக்கிறவரை எங்களுக்கு அரசியல் வசந்த காலம்தான்.
திமுக காரங்க சொல்றாங்க.
இப்போ மட்டும் இல்லை சார், 2026 உதயநிதிக்கு பட்டாபிஷேகம் நடத்திடுவோம் சார். இது எப்படி சாத்தியமாகிறது? வெளியே திமுகவோடு மோதுவது போல இவர் பேசுகிறாரே தவிர திமுகவின் ஊழல் குறித்து ஏதாவது பேசியிருக்காரா? பொங்கல் கோயில பெரிய ஊழல் நடந்துச்சுன்னு சொன்னார்ல, எதிர்கட்சி தலைவர் நீ தானே, வழக்கு போட்டியா? ஏதேனும் வழக்கு போட்டாரா? சரி, இவர் மீதான எந்த ஊழல் வழக்கையாவது திமுக ஆட்சி இன்றைக்கு 3 வருடம் ஆகிவிட்டது. 4800 கோடி ரூபாய் டெண்டர் வழக்கு, எடப்பாடியின் சம்பந்தி மீதான ஊழல் வழக்கு, சிபிஐக்கு வேணும்னு சொல்லி எடுத்துட்டு போனது திமுக. இப்பொழுது நாங்களே விசாரித்துக் கொள்கிறோம் என்று அந்த வழக்கை திரும்ப பெற்று கொண்டு வந்துவிட்டு இன்று வரை அந்த வழக்கை கிடப்பில் போட்டிருக்கிறார்கள். கொடநாடு கொலை கொள்ளை சம்பவத்தை முன்னின்று நடத்தியது எடப்பாடி என்று தேர்தல் பிரச்சாரத்திலே அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர் இன்றைய முதலமைச்சர் ஊரெல்லாம் உலா வந்து சொன்னார் அல்லவா? இன்றைக்கு 3 மாதத்தில் முடிப்போம் சொன்ன அந்த வழக்கு விசாரணை மாடங்கள் மாறிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் அந்த வழக்கிலே ஒன்றுமே நடக்கவில்லை. ஆக எடப்பாடி திமுக ஆட்சியால் பாதுகாக்கப்படுகிறார். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக அனைத்து அரசியல் சக்திகளையும் ஒன்றுபடுத்தி ஒரு வலுவான கூட்டணியை அமைக்க வேண்டிய எடப்பாடி தேர்தல் என்னங்க இங்கிருந்து போறாரு, மோடிக்கு வலப்பக்கத்தில் போய் உட்கார்றாரு, மோடி மீண்டும் பிரதமராக வேண்டும் என்றெல்லாம் பேசுகிறார். வலப்பக்கத்தில் உட்கார்ந்து விட்டு வரதட்சணை வாங்கி கொண்டு தாலி கட்டாமல் தப்பி ஓடி வந்த மாப்பிள்ளை போல ஓடி வந்து விட்டார்.
இல்லை, ஒருவேளை அவர் தமிழ்நாட்டோட நிதர்சனத்தை புரிஞ்சுக்கிட்டாரோ அப்படின்னு நினைச்சல. ஏன்னா வந்து நீங்கள் சொன்ன மாதிரி இந்தியா முழுக்க ஒரு அலை இருந்தாலும் தமிழகத்தில் எப்பயுமே வந்து ஒரு பாஜக எதிர்ப்பு, மோடிக்கு எதிரான, ஏன்னா 2014 பார்த்துருக்கோம், 19 பார்த்துருக்கோம், அப்படி இருக்குது. திமுக வந்து பாஜக எதிர்ப்பு தான் முக்கியமான அரசியலாக பண்ணுறாங்க. இப்போ அதிமுக நாங்கள் இவ்வளோ நாள் இருந்தவங்க, இப்போ எங்களுக்கு அவங்களுக்கும் உறவு கிடையாது, விட்டா போதும் நாங்கள் வந்துட்டோம் அப்படின்னு ஒரு சொல்கிறதுக்கு கிட்டத்தட்ட வந்துட்டாங்க. தமிழகத்தோட பெரும்பாலான கட்சிகள் பாஜக எதிர்ப்பு மனநிலையில தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஓபிஎஸ் மட்டும் பாஜக ஆதரவுன்னு சொல்றது இந்த தேர்தல் களத்தில் தனித்து நிற்கிற மாதிரி ஆகாதா?
அதாவதுங்க, பாரதிய ஜனதா கட்சியோடு நாங்கள் கூட்டணி வைத்தால் எங்களுக்கு வாக்குகள் வரமாட்டேங்கிறது, சிறுபான்மை மக்கள் ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க என்றெல்லாம் சொல்வது ஒரு போலியான கட்டமைக்கப்படுகிற திட்டமிட்ட போலி பிம்பம் அது. நான் கேட்குறேன், 75 சீட்டு ஜெயிச்சிருக்கீல்ல, 10 வருஷம் ஆட்சியில் இருந்துட்டு ஆன்டி இன்கம்பன்சி வேலை செஞ்சுருக்கோம். நீ இன்னும் சொல்ல போனால் கூட்டணியை கொஞ்சம் விசாலப்படுத்தி அமித்ஷா சொன்னது போல், அண்ணன் OPS சொன்னது போல் அமமுகவை உள்ஒதுக்கீடு பண்ணி புதிய தமிழகத்தை உள்ளே கொண்டு வந்து சரத்குமார் போன்ற அமைப்புகளையும் கொஞ்சம் கூடுதலாக கூட்டணியை விசாலப்படுத்தி இருந்தாலே ஆட்சிக்கு வந்திருக்கலாம். நான் பாஜக பின் பலவீனம் என்று சொன்னால் பாஜக கூட்டணியில் 75 சீட்டு எப்படி சார் இருந்துச்சு?
அது பாஜக அவ்வளோ சப்போர்ட் இருந்துச்சுன்றீங்களா அந்த 75 நம்பர்ல?
நான் இன்னும் சொல்கிறேன், 98 அம்மா கூட்டணி வச்சாங்க, 30 நாடாளுமன்ற தொகுதியில் ஜெயிச்சாங்களே, பாஜக கூட்டணி பலவீனமா? இல்லை. ஏன் திராவிட முன்னேற்ற கழகம் இதே பாஜகவோடு கூட்டணி வைத்து 99 ஒரு பிரம்மாண்ட வெற்றியை பெற்றார்களே, பாஜக பலவீனமா? நான் சொல்ல, தமிழ்நாட்டு மக்களை பொறுத்தவரை அரசியல் சூழலுக்கேற்ப வாக்களிப்பார்களே தவிர தனிப்பட்ட ஒரு அரசியல் கட்சியை வன்மத்தோடு இது ஆகாது. இல்லைங்க, நாட்டை ஆளக்கூடிய இயக்கம் ஏறத்தாழ 22 மாநிலத்தில் ஆட்சியில் இருக்காங்க. அந்த கட்சி கூட்டணி எனக்கு பலவீனம்னு சொல்றதுக்கு நீ என்ன பைத்தியமா? சரி விடுங்க. இப்போ உள்ளாட்சி தேர்தல் நடந்ததில்ல, அதில் அண்ணாமலை பேச்சுவார்த்தைக்கு வந்தார், சரியாக வரல, அவருக்கு தனியாக போட்டிக்கிட்டாங்க. பாஜக இல்லாமல் தானே நீ போட்டிக்கிட்ட, நீ ஜெயிச்சிய?
இல்லை ஜி,
ஏன் ஜெயிக்கல? நீ தான் சொல்லியில பாஜக இல்லைன்னு ஜெயிப்பேன்னு, உள்ளாட்சி தேர்தலில் ஏன் தோத்த? நல்லா புரிந்து கொள்ளு, பாஜக என்பது சுமை அல்ல. இன்னும் சொல்ல போனால் தேசத்தை ஆளக்கூடிய இந்த தேர்தலை பொறுத்தவரை இன்னும் வேறு மாதிரி சொல்லுவோம். இப்பொழுது நடப்பது இந்த தேசத்தின் பிரதமர் மோடி தொடர்ந்து ஆள வேண்டுமா, ஆண்டது போது என்று முடிய வேண்டுமா?
அவ்வளோதான், சிம்பிளாக தான் இருக்கு, அவ்வளோதான் இருக்கு.
இதுதானே. மோடி வேணுமா வேண்டாமான்னு முடிவு எடுக்க போறான்.
வேண்டாமா?
இங்க எடப்பாடிக்கு என்ன வேலை?
ஓகே.
நீ யாரை சொல்லி ஓட்டு கேட்ப?
பிரதமர் வேட்பாளர்னு யாரை சொல்லுவார்?
யாரை சொல்லி எடப்பாடி கேட்பியா? சொல்லுங்க பார்க்கலாம். நீ உன்னுடைய இப்போ எடப்பாடி சிலுவம்பாளையத்திலேயே கவுன்சிலர் தேர்தலையே இந்த தேர்தலில் எடப்பாடியுடைய கட்சி ஜெயிக்கலை. உன்னால் கவுன்சிலருக்கே கரையேற்ற முடியாத உன்னால் நீ எப்படி இப்போ இந்த பிரதமர் வேட்பாளர் என்று உன்னை சொல்லிக்க போறியா? ஆக என்னை பொறுத்தவரை இவர் சொல்வதெல்லாம் ஒவ்வாத கருத்து. பாஜக சரி, நீ சொல்றிய சிறுபான்மை மக்களுக்காக நான் வந்துட்டேன், இதை விட பச்சை பொய் ஒன்றும் கிடையாது. CAA முத்தலாக் தடை சட்டம், 370 அமெண்ட்மெண்ட் ஆக்ட், 370 சிறப்பு சரத்தை நீக்கியது. இத்தனை விவகாரங்களிலும் உள்ளே இருந்து ஓட்டு போட்டது நீ தானே.
வேற வழி இல்லாமல் பண்ணோம் அப்படின்றாரு அவர்.
எப்படி சார்? என்ன ஓ அப்போ சட்டமன்றத்தில் எழுந்து கத்துனாரே திமுகவை பார்த்து, இந்த CAA சட்டத்தால் தமிழ்நாட்டில் பாதிக்கப்பட்ட ஒருவர் இருந்தால் சொல்லுங்கள்.
சொல்றாரு, அப்படிதான் சொல்றாரு. சிறுபான்மையினருக்கு எதுவும் ஆகாது.
நீ தானே பேசுன. இப்போ நீ வந்து சிறுபான்மை மக்களுக்காக, அதுவும் பொய். எடப்பாடியின் ஜாதகம் சிறுபான்மை மக்களுக்கு நன்றாகவே தெரியும். எடப்பாடி சுண்ணத்து செய்து கொண்டு சிலுவையிலே தொங்கினால் கூட சிறுபான்மை மக்கள் ஓட்டு போட மாட்டார்கள். அவர்களை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களிக்க பிறந்தவர்களாகத்தான் தங்களை நினைக்கிறார்கள். 5 வேளை தொழுவது கடமை என்று சொன்னால் 6வது கடமை திமுகவுக்கு வாக்களிப்பது என்று இஸ்லாமியர்கள் வாழ்கிறார்கள். புரியுதா உங்களுக்கு? கிறிஸ்தவ பக்க மக்களை பொறுத்தவரை அவர்கள் ஓட்டு போடுவது திமுகவுக்காக கிடையாது, காங்கிரஸ் கட்சிக்காக, சோனியா காந்திக்காக.
அவர்கள் பாஜகவுக்கு எதிரான கட்சி காங்கிரஸ், காங்கிரஸ் இருக்கும் மணிக்கு ஓட்டு போடுகிறார்கள். அதனால் தான் திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸை விட மாட்டேங்கிறது. சொல்ல புரியுது அவங்களுக்கு? காங்கிரஸ் அவர்கள் பக்கத்திலேயே வைத்திருப்பதற்கான காரணம் சிறுபான்மை மக்களிலே மக்கள் அவருடைய நம்பிக்கையை பெறுவதற்கு அந்த கட்சி நம்மோடு இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இந்த அரசியல் மதிநுட்பம் எல்லாம் எடப்பாடிக்கு இல்லை.